One minute daily பிலீவர்ஸ்க்கு உங்களை வரவேற்கிறேன். ஆமாங்க, நம்ம வாழ்க்கையில் சில சூழ்நிலையை பார்க்கும்போது நம்ம என்ன தெரியுமாங்க யோசிப்போம், ஆண்டவருடைய வாக்கு இந்த சூழ்நிலையில் இது நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வேளையில யோசிப்போம். அந்த சூழ்நிலையை பார்க்கும்போது அதுக்கு அது சாத்தியமே இல்லாத மாதிரி தான் இருக்கும். அவ்வளோதான், இந்த சூழ்நிலை எங்கே பெருசாக நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு மேலே இது நம்ம ஜெபிக்க வேணாம், இதுக்கு மேலே இந்த காரியத்தை நினச்சி நம்ம கவலைப்பட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நம்மளுடைய காரியங்களை பார்த்துட்டு போயிடுவோம். ஆனால் ரெண்டு ராஜாக்கள் மூன்று பதினேழுல சொல்லப்படுது, நீங்கள் காற்றையும் காண மாட்டீர்கள், மழையையும் காண மாட்டீர்கள், ஆனாலும் இந்த பள்ளத்தாக்கு தண்ணீரால் நிரப்பப்படும் அப்படின்னு. ஒருவேளை நம்மளோட வாழ்க்கையில சுத்தி கொஞ்சம் கூட தண்ணியும் இருக்காது, கொஞ்சம் கூட காற்றும் இருக்காது. நம்மளுடைய சூழ்நிலையை பார்க்கும்போது அதுக்கு சாத்தியமே இல்லாத ஒரு சூழ்நிலையா தான் இருக்கும். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, அந்த சூழ்நிலையையும் நான் அந்த இடத்துல தண்ணீரை வர வைப்பேன், வனாந்தரமா இருக்கிற உன்னுடைய வாழ்க்கையில நான் தண்ணீரால நிரப்புவேன் அப்படின்னு சொல்றாரு. இது எவ்வளவு அழகான ஒரு வார்த்தை இல்லைங்க. இந்த வார்த்தையை நம்ம விசுவாசத்தோடு எடுத்து ஜெபிக்கும் போது நிச்சயமா அந்த காரியத்துல உங்களுக்கு விடுதலை நடக்கும். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.